Hi, welcome back to my channel. Night தூங்கும்போது லிப்ஸ்டிக்கா அப்படின்னு யோசிக்காதீங்க. கோயிலுக்கு போயிருந்தோம். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு மேக்கப் ரிமூவ் பண்ணலை. இப்போ ரிமூவ் பண்ணிவிட்டு நைட் ஸ்கின் கேர் ரொட்டீன் பண்ண போகிறேன். அப்படியே அதை வீடியோவும் எடுக்க போகிறேன். அப்படியே உங்கள் கூட ஷேரும் பண்ணுவேன். ஆனால் அந்த வீடியோ நாளைக்கு தான் வரும் எடிட் பண்ணி. இப்போ உங்களுக்கு வந்து நம்மளுக்கு இன்றைக்கி நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 1 lakh வரத்துள்ள ஸ்டாக் வந்திருக்கு. அப்புறம் வந்து அதை வந்து நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். நம்மளோட வாட்ஸ்அப்பு ஸ்டேட்டஸில் இப்போ வைக்கிற ஃபோட்டோஸ்லாம் வந்து நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்ஸ் வந்து ப்ராடக்ட் டீட்டெயிலை வந்து வாட்ஸ்அப்லேயும் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால நம்ம அப்படியும் போட்டுட்ருக்கோம். அதனால் எடுத்து வச்சு ஃபோட்டோஸை பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த ப்ராடக்ட் கொஞ்சம் உங்கள்கிட்ட இப்போ காமிக்கிறேன். நான் இப்போ வந்து ஆப்போசிட்டாக மாறி உட்காந்துருக்கேன், அதனால் இருட்டாக தெரியும். நம்மளோட கொரியன் கிளாஸ் ஃபேஷியல் கிட் வந்து அப்படி ஒரு மூவிங், நிறைய கஸ்டமர். அதுக்கு ஒருத்தங்க வாங்கிட்டு அது நல்லாயிருக்குன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி, அக்கா தங்கச்சிட்ட சொல்லி அப்படி நிறைய ஆர்டர். அது வந்து எப்படின்னா ஸ்டாக் நம்மக்கிட்ட இருக்கவே இருக்காது, வர வர டிஸ்பேச் பண்ணிகிட்டே இருப்போம். அப்படி அதில் வந்து ஒரு நிறைய ஃப்ளேவர்ஸ் வேறு வேறு இதில் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதை உங்கள் கூட இப்போ நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு தான் அந்த வீடியோ. இது பாருங்கள், கொரியன் கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா? இதே இதில் சேம் பிராண்டில் வந்து alpha white hydro jelly facial kit, bridal glow with 24 carat gold hydro jelly facial kit, Korean vitamin C hydro jelly facial kit, அப்புறம் வந்து bridal glow hydro jelly 24 carat facial kit, alpha white hydro jelly facial kit, அப்புறம் கொரியன் கிளாஸ் கேண்டி, என்ன இது என்ன லிசியஸா hydro jelly facial kit, vitamin C with orange hydro jelly facial kit, advance brightening, இது அது வந்து இது சூப்பர் ஹைட்ரேஷன், இது வந்து கிளியர் கிளாஸ் ஸ்கின்னு, இது வந்து பவர் ஒயிட்னிங், இது வந்து அட்வான்ஸ் க்ளோ, இது வந்து அட்வான்ஸ் பிரைட்டனிங், இது வந்து கிளியர் கிளாஸ் ஸ்கின்னு, இது வந்து அட்வான்ஸ் க்ளோ பவர் ஒயிட்னிங். எல்லாமே இந்த ஃபேஷியல் கிட் வந்து எல்லாமே நான் எப்படி போடணும், அப்ளை பண்ணணும், ஃபேஷியல் பண்ணணும்னு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதுபடி ப்ராப்பராக தான் பண்ணணும். ஒரு 10 ஸ்டெப்பு கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் ஆமாம் மறந்துடுச்சு எனக்கு. அதில் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். 10 ஸ்டெப்பு இருக்கும். நான் அதை வந்து சொல்லி எப்படி பண்ணணும்னு சொல்லி வீடியோ போட்டிருப்பேன். அதை பார்த்து பண்ணணும். சூப்பர் ரிசல்ட்டு ஒன் டைம்லேயே அப்படி நம்ம ஃபேஸ் ரிசல்ட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம்லேயே ஒரு கிட்ட வச்சு 4 பேர் ஃபேஷியல் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து என்னோடய தழும்பு அப்படியே அக்யூரேட்டாக தெரியுது பாருங்கள். ஏன்னா அதில் ஒரு பம்ப் மாதிரி வந்திருக்கு, பரு மாதிரி. அதனால் அந்த தழும்பு வந்து உங்களுக்கு அப்படியே அக்யூரேட்டாக தெரியுது. இவ்வளோ நாள் தெரியலை, இன்றைக்கி தெரியுது. 3 வயசில் அடிபட்டு தழும்பு தையல் போட்டது. Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.